ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Aanmeega Mithra நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். குணம் தரும் குணசீலம். திருச்சி யாத்திரை சென்றபோது, சேலம் வழியாக திருச்சி போகும்போது குணசீலம் என்கிற ஒரு அற்புதமான பழமையான வைஷ்ணவ க்ஷேத்திரம் வருகிறது. காவேரி வடகரையிலே அமைந்திருக்கிறது. குணம் தரும் குணசீலம் என்று பெயர் பெற்றுள்ளது. ஊரின் பெயர் குணசீலம். அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே வந்தால் பூரணமான மனத்தெளிவை பெற்று அன்பான வாழ்க்கைக்கு அவர்கள் தயாராகி விடுகிறார்கள். சிறு குழந்தை முதல் முதியவர் வரையிலும் காலங்காலமாக மனமுறிவு ஏற்பட்டவர்களை அங்கே கொண்டு போய் விட்டு விடுவது வழக்கம். அந்த காலத்திலெல்லாம் நான் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பே பார்த்திருக்கிறேன். சங்கிலி கட்டியிருப்பார்கள். ஒரு மேய்ப்பாளர் ஒருவர் இருப்பார். அவர் மெய்க்காப்பாளர், கையிலே பிரம்பு வைத்திருப்பார். ஒருவர் விட்டு ஒருவர் தப்பி போய் விடக்கூடாது என்று சொல்லி ஒருவருக்கொருவர் கயிறாலோ கால் சங்கிலியாலோ கட்டி இணைத்திருப்பார். அழைத்து கொண்டு போய் அங்கே ஒரு வாய்க்கால், மெயின் ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு வாய்க்கால், அங்கே குளிப்பாட்ட வைத்து உடை மாற்றி நேர கோயிலுக்குள்ள அவர்கள் போகும்போது அந்த மூங்கில் களிகளுக்குள்ள மட்டும் போகிற மாதிரி அந்த காலத்திலே மூங்கில் களி கட்டியிருப்பார்கள். நேராக கொண்டு போய் சுவாமி எதிரிலே விட்டு விட்டு மற்றவர்களுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. அப்படி அந்த மனமுறிவு ஏற்பட்டவர்கள் எல்லாம் பிறபால் பிறப்பாலேயே மனமுறிவு ஏற்பட்டவர்கள், காலத்தால் மனமுறிவு ஏற்பட்டவர்கள், சுயநினைவு அல்லாமல் ஏதேதோ தோன்றியதை செய்கிறவர்கள், இருபாலரும் அங்கே குணசீலத்திலே தங்க வைத்து ஒரு சிலர் ஒரு சில மாதங்களில் குணமடைந்திருக்கிறார்கள். ஒரு சிலர் சில வருடங்கள் கழித்துத்தான் குணமாகி இருக்கிறார்கள். அந்த காலத்திலெல்லாம் கொண்டு வந்து ஒப்படைப்பது போல ஒப்படைத்து விடுவார்கள். இப்போ நாம் ஹாஸ்டலில் விடுறோமே, அனாதை விடுதிகளிலே விடுறோமே நல்லா இருக்கிறவர்களையே, அதுபோல் இந்த மாதிரி மனநலம் பாதித்தவர்களை இந்த குணசீலத்தில் கொண்டு வந்து விட்டுடுவா. காலப்போக்கிலே அது நன்னாயிடும். அங்கே இருக்கிற பெருமாள் பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள்.
இந்த ஆலயத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு என்ன என்றால், இந்த ஆலயத்திலே தாயாருக்கென்று தனி சன்னதி கிடையாது. தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. பெருமாளுடைய ஹிருதயத்திலே மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். ஸ்ரீச்ச லக்ஷ்மியச்ச பத்யௌ என்று சூக்தத்திலே சொல்றது மாதிரி திருக்கமலவாசினியாக மகாலட்சுமியை பகவான் தன்னுடைய வக்ஷஸ்தலத்திலே தரித்திருக்கிறார். அற்புதமான கோயில், மிகவும் பழமையான கோவில். திருப்பதிக்கே மூணு அண்ணன்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். இது ஒரு வழக்கு சொல், ஒரே பெருமாள். ஆனால் இங்கே திருப்பதியை விட பழமையானதாக மூணு பெருமாள் சொல்றது உண்டு. ஒன்று குணசீலம், இன்னொன்று அழகாக இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன் கோவில், இன்னொன்று திருநெல்வேலிக்கு பக்கத்திலே இருக்கிற அண்ணன் கோவில். அது பேர்லேயே அண்ணன் கோவில்னு இருக்கு. இந்த மூணு கோவிலும் பெருமாளுக்கே அண்ணா என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள். அதில் ஒப்பிலியப்பனை உலகமறிந்து எல்லோரும் இவன் திருப்பதிக்கே அண்ணன் ஒப்பிலாத அப்பன் என்று சொல்வார். குணசீலம் இன்னும் பழமை மாறாத கிராமமாக இருக்கிறது. ஏன்னா பெரிய பஸ் ஸ்டாண்டு கிடையாது, ரயில் நிலையம் கிடையாது, ஆயிரக்கணக்கான வீடுகள் கிடையாது. மொத்தமே ஒரு இரநூறு வீடு தான் இருக்கும் அந்த அக்ரஹாரம் தவிர. பக்கத்தில் எல்லாம் விவசாய பூமிகள், நன்சை நெல் விளையும் பூமிகள் சுற்றுப்புறத்திலும் இருக்கிறது. ஒரு பக்கம் ஆறு, மறுபக்கம் பூராவும் நன்சை நிலங்களாக மிகவும் ரம்யமாக இருக்கும். அதுவும் மாலை பொழுதிலே ஒரு ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணி வரையிலும் அந்த ஆலய வளாகம் மற்றும் அதனுடைய சுற்றுப்புறங்களை பார்க்கிற போது அவ்வளவு அற்புதம். ஓரளவிற்கு நல்ல பெரிய கோவில் என்று சொல்லலாம். இப்போ அடியேன் இந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்றைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு இங்கே நான் தரிசனம் செய்தேன். ஆலயம் திருப்பணி நடக்கிறது. அதனால் நேரடியாக உள்ளே போகாம அந்த காலத்திலே தரிசனத்திற்கு பிறகு வெளியேறும் வாயில் என்று வைத்திருப்பார்கள் அல்லவா, அதை இப்பொழுது உள்வாயிலாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மனக்கணக்கின்படி இன்னொரு ஒரு வருட காலத்துக்குள் அந்த கோவில் ஆலய திருப்பணிகள் எக்ஸ்டென்ஷன் பண்றா. ராஜகோபுரம் போன்ற ஒரு அமைப்பு முன்னாடி ஏற்படுத்தப்பட்டு மிகப்பெரிய இடம், கோவிலினுடைய இடம் திருக்குளத்துக்கு மிக அருகாமை வரையிலும் அமைக்கப்பட்டு ஆலயம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. பழைய கோவில் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும், இது ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான ஆலயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
மன அழுத்தம் ஏற்படுகிறதா? மனக்குழப்பம் ஏற்படுகிறதா? காரியத்தடை ஏற்படுகிறதா? மனதில் ஏதோ ஒரு வியாக்குலம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கா? ஒரு கவலை போக இன்னொரு கவலை வந்துகிட்டு இருக்கா? கவலைப்படாதீங்க. நேராக குணசீலம், திருச்சியிலிருந்து குணசீலம் போகலாம். அந்த பக்கம் நாமக்கல் பாதையிலே வரலாம். நாமக்கல் டு திருச்சி பாதையிலே முசிறிக்கு மிக அருகிலே குணசீலம் இருக்கிறது. இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா நொச்சியம், அந்த பக்கம் எடுத்தீங்கன்னா முசிறி. இந்த ரெண்டுக்கும் நடுவில் குணசீலம் என்கிற ஒரு அற்புதமான சிறு கிராமம். அது ஸ்டேட் ஹைவேஸ் தான், பெரிய பாதை கிடையாது. ரொம்ப அற்புதமான ரம்யமான காட்சி.
இந்த குணம் தரும் குணசீலத்துல என்ன குணம் தரும்? உடல் நலத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் மனநலத்தையும் தருகிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். உடல் நலத்தை மருந்து மாத்திரைகளாலே, மருத்துவர்கள் ஆலோசனையினாலே, நம்முடைய உணவு பழக்கத்தினாலே, கட்டுப்பாட்டினாலே உடல் நலத்தை செய்து சரி செய்து கொண்டு விட முடியும். ஆனால் அதே சமயம் மனநலம் என்பது இருக்கிறதே, மனதை போராடியெல்லாம் வெல்ல முடியாது. மனதை அடக்குவதும் அவ்வளவு சுலபம் அல்ல. மனம் என்பதை பேய் என்றும் பாம்பு என்றும் குரங்கு என்றும் வள்ளலார் பாடுகிறார், பல ஞானிகள் சொல்லுகிறார்கள். அதனால் அந்த மனம் அடங்கி மனதிலே சமாதானம் ஏற்பட்டு அந்த மனதிலே நலம் ஏற்பட வேண்டும் என்றால் இத்தகைய ஆலயங்களுக்கு அவசியமாக செல்லுதல் வேண்டும். குணம் தரும் குணசீலத்திற்கு செல்லுங்கள். உடல் நலம், மனநலம், ஆத்ம நலம் பெற்று நீடூழி வாழ்வீர்களாகுக. வாழ்க வளமுடன், நலமுடன்.